முதல்ல ரெண்டு பேரும் பயங்கரமாக பேசினாங்க. ரொம்ப நன்றி தோழர். ரெண்டு பேருமே அடித்து
குறைவான நேரம் கொடுத்தோம் அந்த புத்தகத்துக்கு. ஆனால் ரொம்ப
ரொம்ப குறைவான நேரத்தில் தான் உங்களுக்கு புத்தகம் போச்சு. அதுக்குள்ளே படித்து ரொம்ப சின்சியராக பேசியிருந்தாங்க. ரொம்ப நன்றி. வந்த நண்பர்களுக்கு எல்லாருக்குமே நன்றி. இங்கேயே பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த புத்தகத்தில் என்னோட வேலை செஞ்ச நண்பர்களே இருக்காங்க. அதாவது நான் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஷியாம், இங்கே டூ கே கிட்ஸோடலாம் நான் நிறைய பேர்கிட்ட உரையாடினேன். அதே நேரத்தில் எனக்கு சில புத்தகங்கள் வந்து சில விஷயங்கள்லாம் ஸ்ரீகரன்லாம் ஹெல்ப் பண்ணார். நிறைய பேர், ஒன்று ரெண்டு பேர் இல்லை, நிறைய டூ கே கிட்ஸ்கிட்ட வந்து பேச முடிஞ்சுச்சு. அவங்களோட உலகமே வேறையாக இருந்துச்சு. அவங்களுக்கு ஏன் லோகேஷ் கனகராஜ் பிடிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பசங்க வந்து கிளாஸில் எனக்காக அவங்க காலேஜெல்லாம் போய் கேட்டாங்க. அவங்க சொன்ன பதிலாம் பயங்கரமாக இருந்துச்சு. அதாவது சிங்கிள் இருக்குல்ல தோழர், மொரட்டு சிங்கிள் இருக்குல்ல, அதனால பிடிக்கிறான். ஆ அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா கேர்ள்ஸ் இல்லை இல்லை அவர் படத்தில் ஒருத்தர் சொன்னார், ஒருத்தர் முற்போக்காக பேசக்கூடியவர், ஒரு இளைஞர், பெரியாரியம்லாம் பேசுவார். அவர் சொன்ன பதிலை பார்த்தா நான் மிரண்டு போனேன் தோழர். இந்த காவால பாட்டு இருக்குல்ல, இதெல்லாம் பெண்களை ஆப்ஜெக்டிஃபை பண்ணதான். ஸோ இந்த படத்தில் அப்ஜெக்டிவ் இது பெண்களே இருக்க மாட்டாங்க, ஸோ அது முற்போக்கு தானா அப்படிங்கிறாரு. ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி புரிஞ்சு வச்சுருந்தாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப ஒரு பயத்தை ஏற்படுத்துச்சு. ஏன்னா அவங்களோட உலகம் வந்து வேறையாக இருக்குது. இப்போ ரெண்டாவது உங்களுக்கு ஸோ நான் டூ கே கிட்ஸ்களோட உரையாட ஆரம்பித்தேன். அப்புறம் அப்படியே ஒவ்வொருத்தர்கிட்டயும் பேச ஆரம்பிக்கிறப்ப ஒவ்வொரு பர்ஸ்பெக்டிவ் வந்து எனக்கு கிடச்சிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்ட்டு சொல்லலாம். ரெண்டாவது எனக்கு எழுதுகிறப்ப எனக்குள்ள நிறையா ஒரு தரப்பு வந்துச்சு. எப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு வந்து நான் தீவிரமான முற்போக்கு படங்கள், பா ரஞ்சித் மாதிரியான இயக்குனர் படம் தான் நான் பார்ப்பேன். நான் எனக்கு வந்து இது எழுதுறது எனக்கு ரொம்ப சவாலாக இருந்துச்சு. இது ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து நினைக்கிறேன். இவருங்க அர்ஜுனை வச்சு ஒரு டீசர் போட்டாங்க. ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் வந்து அர்ஜுன் ஆக்டர் அர்ஜுனோட ஒரு பிறந்த நாள். அது வந்து பயங்கர வைரல் ஆச்சு. அதுதான் வந்து எனக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. நான் அதை வச்சு ஒன்று எழுதினேன். எழுதினோடனே தோழர் இதை பா இதுவாக கொண்டு வாங்க அப்படின்ட்டு தம்பி தோழர் சொன்னார். அப்படி தான் ஆரம்பிக்கப்பட்டுச்சு இது. ஃபஸ்ட்டு நான் வந்து இனிஷியலாக என்ன நினச்சேன்னா, லோகேஷ் கனகராஜை ஏன் ரசிக்கிறாங்க? நான் ஃபஸ்ட்டு என்ன நினச்சேன்னா, ஒருவேளை ஹாலிவுட் படங்கள் வந்து துப்பாக்கிலாம் சுடுறாங்க, ஸோ அது பிடிக்குது போல அப்படின்னு நினச்சி நான் என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, இந்த படத்துக்கு எப்படி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சேன்னா, ஏன் வந்து ஹாலிவுட் படத்தில் ஏன் துப்பாக்கிகள் வருது, ஜான்விக் படம்லாம் பார்க்க ஆரம்பித்தேன். ஜான்விக் படத்தில் நிறைய புத்த இது இந்த மாதிரியான சீன்ஸ்லாம் வருது. அதில் நிறைய சீன்ஸ்லாம் லோகேஷ் உருவியிருப்பார். அப்புறம் பிரேக்கிங் பேட் பார்க்க ஆரம்பித்தேன், நார்கோஸ் பார்த்தேன். ஒரு ஹாலிவுட்டில் ஏன் துப்பாக்கியை ரசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவர் Maurice Moore, Michael Moore, sorry தேங்க்யூடா, ஆ மைக்கேல் மூர் வந்து ஒரு ஆவணப்படம் எடுத்திருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் எல்லாருமே துப்பாக்கிகளை வச்சுருப்பாங்க போல், வீட்டில் லைசன்ஸ் வச்சுருப்பாங்க போல். அது வந்து லா பிரகாரமே சரியா அப்படின்னு சொன்னாங்க.
துப்பாக்கிகள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மைக்கேல் மூர் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா கன்னடாக்கும் போயிருப்பார், அமெரிக்காவுக்கும் போயிருப்பார். அமெரிக்காவில் இப்போ நம்ம போய் ஊர்லலாம் எப்படி கேட்போம், இது எந்த இந்த தெருவில் இங்கே பக்கத்து வீட்டில் கார்த்தி இருக்காரா, எங்கே இப்போ நம்ம ஒரு தெருவில் பக்கத்து வீட்டில் போனோம்னா இங்கே கார்த்தி வீடு எங்கே அப்படி தானே கேட்பாங்க. ஆனால் அமெரிக்காவில் வந்து அப்படி இல்லை. அமெரிக்காவில் வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா துப்பாக்கி வச்சுருப்பாங்க, நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்காமல் போக முடியாதான். இதெல்லாம் பா ரெண்டாயிரத்தி மூணில் எடுத்திருக்காரு. என்னன்னா நிறைய கொலைகள், துப்பாக்கினால இருக்கக்கூடிய கொலைகளும், அந்த இது இருக்குல்ல உங்களுக்கு, அந்த ஸ்கூல்லலாம் பசங்க கிட்ட துப்பாக்கி கல்ச்சர் வந்து இருக்குது. குறிப்பாக டென்வர் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா தோழர் ஒரு பதிமூணு பேரை போட்டு தள்ளியிருக்காங்க பசங்க. அந்த டென்வர் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு வன்முறையை பற்றி ஒரு மைக்கேல் மூர் எழுதியிருப்பாரு. டென்வர் ஊர் ஊர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அமெரிக்காவோட அந்த இராணுவ தளவாடங்கள்லாம் மெயின்டைன் பண்ணக்கூடிய இருக்கிற ஊர் போல. அங்கே இருக்கிற பசங்க எல்லாருமே தான் வந்து இராணுவ வீரர், அமெரிக்க இராணுவ வீரர் ஆகணும், பேட்ரியாட்டிசம் அப்படிங்கிற பேரில் நான் வந்து அமெரிக்கா பண்ணுறலாம் சரின்னு சொல்லக்கூடிய பசங்களாம் அங்கே இருக்காங்க. இப்போ அமெரிக்கா சிரியாவில் வந்து அந்த சமயத்தில் ஒரு குண்டு போட்டிருக்கோம். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா டென்வரில் இருக்கக்கூடிய ஸ்கூல் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு பசங்க டெம்ட் ஆகி கையில் இருக்கக்கூடிய இதை வச்சு பக்கத்தில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வெளியில் சுட்டிருக்காங்க. அப்போ அந்த கல்ச்சர் எங்கேருந்து வருது அப்படின்னு யோசிச்சா அங்கே அமெரிக்காவில் ஒரு பாப் இசை கலைஞன் சொல்கிறாரு, அந்த ஃபாசிசம்லாம் எப்படி இருக்கும், நான் வந்து ஃபாசிசத்துக்கு ஏற்றப்பெல்லாம் தான் பாடுவேன், நம்ம ஊரில் பா ரஞ்சித் மாதிரி இருப்பார் போல அவர். அவர் சொல்கிறாரு அந்த இதெல்லாம். அவர் என்ன சொல்கிறாரு, அமெரிக்கன் சமூகமே பயம் வாய்ந்த சமூகம்ங்கிறாரு. என்னன்னா இப்போ நம்ம ஃபேர் அண்ட் லவ்லின்னு ஏன் யூஸ் பண்ணுறோம், அதெல்லாம் பற்றி பேசியிருப்பாங்க. அதில் ஏன் யூஸ் பண்ணுறோம்னா நம்ம ஊரில் கலரை பற்றியான பிரச்சனை இருக்குது, கருப்பு கலர்னா மோசம் அப்படி இருக்குல்ல, அப்போ ஃபேர் அண்ட் லவ்லி விற்பனை ஆகுதுல்ல. ஸோ எங்கே பயம் இருக்கோ அதை வந்து முதலாளிகள் யூஸ் பண்ணிக்குவாங்க அந்த ஸ்பேஸை அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அந்த பயத்தை வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அமெரிக்காவில். நம்ம அமெரிக்கா நான் வந்து அது வரைக்கும் என்ன நினச்சிட்டு இருப்பேன்னா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஐடி கம்பெனிலேருந்து ஃபாரின் போயிருப்பாங்க, ஃபோட்டோலாம் போடுவாங்க, ஸோ செமையாக வாழ்ந்துட்டு இருக்கான்ல அப்படின்னு நினைப்பேன். ஆனால் அப்புறம் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஐயோ ரொம்ப பரிதாபத்துக்குரிய, அதாவது ஒரு நண்பர்களே இல்லாமல் வீட்டில் வந்து லைசன்ஸ் எல்லாருமே துப்பாக்கி வச்சுக்கலாமா, அது சிட்டிசனோட கடமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பக்கத்து ஊரில் கன்னடா இருக்குல்ல, கன்னடா ஊரில் மைக்கேல் மூர் எடுத்திருப்பாரு. அந்த கன்னடா ஊரில் பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு உல்டாவாக இருக்கும், வீடெல்லாம் திறந்து வச்சிருப்பாங்க, திருடா கூட திருடிட்டு போ அப்படிங்கிற மாதிரியான மக்களாக இருப்பாங்க. அவங்க வந்து அமெரிக்கா மக்களை பார்த்து ஃபீல் பண்ணுவாங்க. என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னா அவங்க ரொம்ப இன்செக்யூரிட்டி அப்படிம்பாங்க. யோசிச்சு பாருங்க, லைஃப்பில் சக மனிதர் மேலே அன்பு இல்லாமல் ஒரு இன்செக்யூரிட்டி எப்போ வரும் உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரியான ஒரு கல்ச்சர் இருக்குல்ல, அதுலேருந்து அவன் கன் கல்ச்சரில் எடுக்கிறது கூட ஓகே. நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் இங்கே உட்காந்துக்கிட்டு நம்ம ரஜினி சொல்லுவார்ல, அவன் கோட்டு சூட்டு பூட்டு போட்டு அவன் முட்டாளா அந்த மாதிரி கேட்பார்ல ஒரு படத்தில். அந்த மாதிரி நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த கன் கலாச்சாரத்தையும் இந்த ஹாலிவுட்லேருந்து அப்படியே அந்த நார்கோஸ் மாதிரியான அந்த கார்டல்லாம் பேசுகிறாங்கல்ல. நம்ம ஊரில் போதை பழக்கங்கள் இருக்கலாம் இருக்கலாம், ஆனால் இவர் சொல்கிற லெவலில் இப்படி இதுதான் பிரதான பிரச்சனை இல்லை. நாட்டில் வந்து எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. ஏன் லோகேஷ் கனகராஜ் ஏன் மோடியை பற்றி படம் பண்ணலாம் தோழர், ஒரு வித்தியாசமாக எங்கிட்ட ஒரு தம்பி, நம்ம தம்பி ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு லோகேஷ் கனகராஜ் ஒரு கிராஃப்ட் பிடிக்கும் தோழர். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு அதே மாதிரி ஆக்ஷன் மூவி எடுக்க போறேன் தோழர், ஆனால் என்ன மேட்டர்னா ஆப்போசிட் ஆட்கள் வந்து கார்ட்டலுக்கு பதிலாக சங்கிகள் இருப்பாங்க அப்படிங்கிறாரு. அப்போ அவரோட புரிதல் பாருங்க. நம்ம தம்பி ஒருத்தர் நல்லா அப்போ உங்களுக்கு அந்த அந்த எதை பற்றி எடுக்கிறோம், யாரை வந்து ப்ரோட்டாகனிஸ்டாக வைக்கிறோம், யாரை ஆன்டாகனிஸ்டாக வைக்கிறோங்கிறதுல தான் ஒரு சமூகத்தோட ஒரு தே இது இருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு வெறுப்போட தான் படம் பார்க்க ஆரம்பித்தேன். எனக்கு லோகேஷ் கனகராஜ் பிடிக்கல. எனக்கு நான் ஃபஸ்ட்டு கைதியும், நான் வந்து அவ்வளவு சினிமா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சினிமா நண்பர்கள் இருக்காங்களே தவிர எனக்கு சினிமாலாம் அவ்வளோ ப்ரொஃபஷனல்லாம் தெரியாது. இதுக்காக எழுத போய் ஒர்க் பண்ணுறப்ப தான் நான் பிகிலும் இதுவும் வந்தப்போ நான் பிகில் நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு ஒரு ஆளுன்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டாக சொல்லணும்னா, ஏன்னா எனக்கு பிடிச்சிருந்துச்சு விஜய்கிட்ட, விஜயோட கரிஷ்மா நமக்கு பிடிக்கும். ஸோ அந்த இது அதெல்லாம் என்னடா கைதி நடா சுட்டுக்கிட்டே இருக்காங்க, ஒரு ஹைடெக் தெலுங்கு படம் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டேன் நான். நிறைய பேர் சொன்னாங்க, தோழர் அது நல்ல படம் தோழர், உங்களுக்கு படம் பார்க்கறதுல நினைக்கிறேன் சொன்னாங்க. அப்புறம் நான் வந்து எழுதுறப்ப பார்த்தேன், உண்மையிலே கிராஃப்டில் வந்து பயங்கர கில்லாடியே தான் இருக்காரு. ஒரு சீன் வந்து உங்களை கண் எடுக்க விடாத லெவலில் அவருக்கு எடுக்கக்கூடிய திறமை இருக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா நார்மல் சீன்ஸில் கூட லைட்ஸ் கம்மியாக இருக்கிறப்ப கூட மூஞ்சியில் வந்து நெருப்புல வந்து ஷேக் ஆகும்ல, நீங்கள் கண் எடுக்கவே மாட்டீங்க. அவரோட படங்களை எடிட்டிங்காக இருக்கட்டும், ரொம்ப நுட்பமாக பண்ணக்கூடிய நல்ல ஸ்கிரிப்டாக ஒர்க் பண்ணக்கூடிய ஆகத்திறமையான ஆள் தான் லோகேஷுங்கிறது எனக்கு எழுதுறப்ப தான் எனக்கு புரிஞ்சு. இப்போ எனக்கு ரஞ்சித் படம்லாம் டக்குன்னு பார்த்தோன்னே புரிஞ்சிடும். ரஞ்சித் தோழர் படமோ இல்லை மாரி செல்வராஜ் தோழர் படமோ இல்லை வெற்றிமாறன் தோழர் படமோ பார்த்தோன்னே நமக்கு புரிஞ்சிருது இல்லை. அந்த மாதிரி எனக்கு லோகேஷ் படம் வந்து அந்நியமாக தான் இருந்துச்சு. நான் எழுதுறதுக்காக தான் நான் படித்தேன் ஹானஸ்டாக சொல்லணும்னா. அப்போ எனக்கு சினிமாவோட இன்னொரு பர்ஸ்பெக்டிவ் புரிஞ்சு. உண்மையிலே ரொம்ப கிராஃப்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கக்கூடியவர். இவர்கிட்ட ரஞ்சித் மாதிரி சமூக கண்ணோட்டம் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும்ல அப்படின்னு பார்த்தேன். அதுவும் அத்தனை இளைஞர்கள் அவர் மார்க்கெட்டை எப்படி கிரியேட் பண்ணுறாருன்னா உங்களுக்கு அந்த வெளியில தான் கிரியேட் பண்ணுறாரு. நீங்கள் பிக் பாஸ் இருக்குல்ல, பிக் பாஸோ நம்ம ஐபிஎல்லோ ஏன் பார்க்குறோம்? ஐபிஎல்ல வந்து சில பேர்கிட்ட கேட்டால் தோனி ஃபேனு, சில பேர் கோலி ஃபேனுங்கிறப்ப நம்ம ஐபிஎல்குள்ளே போயிடும். இவர் பிக் பாஸ்ல நான்லாம் பிக் பாஸ் எப்பயும் பார்க்க மாட்டேன். அந்த இவர் Vikram வந்தார்ல, அந்த எபிசோட்ஸ் மட்டும் பார்த்தேன் நான். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தனி உலகம் இருக்குல்ல, ஒரு பிக் பாஸ் ஒரு ஐபிஎல்லோ ஒரு உலகம் இருக்குல்ல, அந்த மாதிரி லோகேஷ் கனகராஜ் யூனிவர்ஸுங்கிறது ஒரு உலகமாக்கிறாரு. இப்போ முதல் படத்தில் இப்போ Leo படத்தை வந்து படுதோல்வி அடைஞ்சிச்சு. Leo படத்தில் வந்து உங்களுக்கு அந்த இதுக்கு ரீசன் அவர் சொன்னார், அடுத்த படத்தில் வைக்க போகிறேன், செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பொய்யுங்க அப்படிங்கிறாரு. அந்த பொய் இது எவ்வளோ பெரிய ஏமாத்து வேலை, அந்த பொய்யை வந்து நீ படத்துலையே சொல்லணும்ல. இப்போ என்னன்னா அவருக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது, ஒரு படத்தையும் இன்னொரு படத்தையும் கனெக்ட் பண்ணுறோம். அது கனெக்ஷனில் பார்த்தீங்கன்னா அங்கே வரக்கூடிய கேரக்டரை இந்த படத்தில் வந்துட்டு அது கனெக்ஷன். இது என்னது, இது உலக ஏமாத்து மாதிரி இல்லையா இது? எனக்கு அது தோணுச்சு. ஆனால் அவருக்கு கிராஃப்டில் அவர் ரொம்ப கிங்கு தான். அவர் வந்து ஒரு ஸோ எனக்கு அந்த சினிமா பற்றின புரிதல் எனக்கு நல்லா வந்துச்சு. லோகேஷ் கனகராஜ் கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டது என்னென்னா, நான் ஒரு உலகத்துக்குள்ளே உள்ள ட்ராவல் ஆகி உள்ளே போயிட்டு திருப்பி திருப்பி படம் பார்த்தா புரிஞ்சிடும். அது வந்து உலகம் அது வந்து அவ்வளோ கஷ்டம் இல்லை தோழர், சீரியஸாக. எனக்கும் படத்தெல்லாம் பற்றி படம் பார்த்து தான் எனக்கு எழுதுறதுக்காக பார்த்தது தான், எழுதுறதுக்காக தான் பார்த்தேன் ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா. ஏன்னா ஃபர்ஸ்டெல்லாம் நான் சொன்னேன்ல, எனக்கு கைதியாக பிகிலான்னு பார்த்தா நான் பிகில் செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு நார்மல் தர லோக்கல் விஜய் படம் அஜித் படம் பார்க்கக்கூடிய ஒரு ஆடியன்ஸ் தான் நான். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு திருப்பி பார்க்குறப்ப எழுதுறதுக்காக பார்க்குறப்ப நம்ம வந்து எனக்கு ஒன்று இருந்துச்சு. ஆரம்பத்தில் நம்ம நிறையா அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணி பேசுகிறப்ப கூட பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக பேசுகிறவங்களுக்கு எப்போவுமே பிரச்சனை இருக்கும். என்னென்னா டக்குன்னு ஒத்துக்க மாட்டாங்க, நீ சும்மா மட்டையடியாக பேசுவ அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ டூ கே கிட்ஸுக்கு கன்வின்சிங்காக இப்போ எழுதணுங்கிறதுக்காக லோகேஷ் கனகராஜை வந்து நல்லா ரசிச்சும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு டெக்னிக்கலாக அவர்கிட்ட என்ன இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு ஒர்க் பண்ணி பார்த்தா உண்மையிலே நல்லா சரக்கு இருக்கிற ஆள் தான்.
அதனால தான் அவரால் இத்தனை பேரெல்லாம், அதாவது ஒரு பொது இதில் வந்து அத்தனை பேரெல்லாம் அவ்வளோ ஈஸியாலாம் ரொம்ப நாள்லாம் ஏமாத்திர முடியாது. அவர்கிட்ட ஒரு சரக்கு இருக்குது, அது என்னது நம்ம கண்டுபிடிப்போம், நமக்கு புரியலை, நம்ம உரையாட ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு பார்க்க போய் தான் கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன சக்ஸஸ்னால், முத முதல்ல புக்கே படிக்காமல், அதாவது எனக்கு நண்பராக இருந்த ஒரு ஷியாம் இருக்கார்ல, அவர் தான் படித்தார். அவர் அந்த அவர் தான் எனக்கு படிச்சுட்டு அண்ணா நல்லா இருக்குண்ணே அப்படின்னாரு. அவர் தீவிரமான லோகேஷ் கனகராஜ் ஃபேனு, அவருக்கு பிடிச்சிருச்சு. ஸோ ஓகே, புக்கு வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த பிடிஎஃப் அனுப்பிச்சப்ப அவர் சொன்னார். என்னன்னா இதுதான் எனக்குமே இது ஒரு ட்ராவலாக இருந்துச்சு. நான் நிறைய லேர்ன் பண்ண முடிஞ்சுச்சு. ரெண்டாவது இது வந்து இதுக்கு பின்னாடி நிறையா தோழர்கள் இருக்காங்க. நம்ம தம்பி தோழர்லேருந்து, தினேஷ் தோழர்லேருந்து, கருணாலேருந்து, இளவரசி தோழர்லேருந்து எல்லாருமே இருக்காங்க. சீர்வாசர் வட்ட நண்பர்கள் வந்து, அதான் தம்பி மௌலிலேருந்து அவங்க கிட்டத்தட்ட ஒரு பதினேழு தடவை ப்ரூஃப்லாம் பார்த்துருப்பான். ஏன்னா தம்பி தோழர் கடுமையாக பார்ப்பார் ப்ரூஃபு. நம்ம வேற தமிழ் பயங்கரமாக எழுதுவோம், நம்ம நிறைய சிக்கல்லாம் இருக்குது. இல்லை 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 தோழர், அதை தாண்டி அவர் பயங்கரமாக பார்ப்பார். அவர் நீங்கள் அவர் வந்து ஒரு அந்த துறையில் அவர் லெஜெண்டு. இவர் பதினேழு தடவை பார்த்தாரு. ஸோ இந்த மாதிரி பல பேரோட உழைப்பு சேர்ந்தது தான் இது. இதை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன டக்குன்னு சொல்லணும்னு தோணுச்சுன்னா, தோழர் தந்தை பேசுகிறப்ப சீர் வாசகர் வட்ட யூனிவர்ஸ்னு ஒரு வார்த்தை டக்குன்னு போட்டேன். அவர் தோழர் எப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு தோழர்கிட்ட பேசுகிறப்ப, தோழர் நான் வந்து புத்தகமே எல்லாம் படிக்க வேணாம்னு நினைக்கிறேன் தோழர், சமூகத்தில் எந்த மாற்றமும் இருக்க மாட்டேங்குது, நான் ஏன் வேலையை மட்டும் பார்த்துட்டு போகலான்னு இருக்கேன்னு சொல்லி ஒரு கடுப்பில் தான் வந்தேன் தோழர்.
அப்ப என்ன சந்திச்சிருக்க கூடாது.
இல்லை இல்லை, அவர் ஏன் சந்திச்சேங்கிறதுக்கு உண்டு. நான் அந்த இவன் நம்மாளுன்னு ஒரு புத்தகம் வந்து நம்ம நண்பர் முருகன் எழுதியிருந்தார், நடராஜனை பற்றின புத்தகம். நம்ம கிரிக்கெட்டில் லீக் ஆடுற பசங்கள்லாம் பழக்கம்னு சொல்லிட்டு நான் அந்த புத்தகத்துக்கு கொஞ்சம் சில ஹெல்ப் பண்ணியிருந்தேன். சரி, நம்ம ஃப்ரெண்டு பெங்களூர்ல இருக்கான், சரி அவன் புக்கு வருது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நண்பனோட புக்கு வருதுங்கிறதுக்காக வந்தேன் தோழர். அவர் பார்த்தா நீ உட்காந்து தோழர் நீங்கள் எப்படி அப்படிலாம் சொல்ல போச்சு, முதல்ல அந்த கட்டுரை எழுதுங்க சீர்வாசர் வட்டத்துக்கு. அந்த ஜனநாதன் இறந்து போயிருந்தார். அப்போ அப்போ அந்த கட்டுரையை கொடுத்தாரு. எனக்கு ப்ரொஃபஷனலாக எழுத வருதான்லாம் எனக்கு தெரியல, அவர் தோழர் தான் நல்லா வருது அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா என்னன்னா, நான் வந்து சும்மா ஒரு இந்த கிரிக்கெட் ஆடுறவங்களுக்கு தெரியும், பார்ட் டைம் பவுலர்னு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஆஃப் ஸ்பின்னர் மாதிரி நினச்சிக்கிட்டு தான் இருப்பேன் நான் இப்போ வரைக்குமே.
ஆனா டேர்ன் ஆகாது.
ஏன்னா ஆனால் ஏதோ ஒரு விக்கெட்டில் டேர்ன் ஆயிருதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நோக்கம் கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் புக்கு வந்து முன்ன பின்ன இருந்தால் கூட, இந்த பாக்கியராஜ் சொல்ல கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் கூட அப்படிம்பாருல பாக்கியராஜ், கொஞ்சம் அரசியல் ரீதியாக கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து எனக்கு நிறைய நண்பர்கள் இது பண்ணியிருக்காங்க. நான் ஒரு இந்த உலகத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இந்த மாதிரி உலகம்லாம் செயற்கையான உலகத்தை கிரியேட் பண்ணி, இப்போ நம்ம யூடியூப்ல இருக்கோம், ஓடிடியில் இருக்கோம், நம்ம ரியல் வேர்ல்டில் இல்லை. என்ன தோழர் கரெக்டாக? ரியலான வேர்ல்டு வந்து இப்போ தோழர்ல ரியல் வேர்ல்டில் தான் இருக்காரு. ஏன்னா போராட்டங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ நாங்கள்லாம் சொல்கிறேன், இது ஓடிடி, யூடியூப், வேற வேற உலகம். ஏன் நமக்கு மஞ்சுமல் பாய்ஸ் பிடிக்குதுன்னா, ரியல் வேர்ல்டில் அந்த மாதிரியான நட்பு இல்லை. அங்கே போய் தேட்டரில் போயிட்டு அந்த இருட்டில் போயிட்டு நம்ம வந்து அதை ரசிக்கிறோம், எல்லாம் இது பண்ணுறோம். இந்த உளவியல்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப நமக்கு நம்ம நண்பர் தோழர் ஸ்ரீகரன் தான் ரெண்டு புக்கு, தோழர் இது சிக்ஸ்டி செவன்ல ஒருத்தர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் படிங்க அப்படின்னு சொல்லி சில ரெஃபரன்ஸ்லாம் கொடுத்தாங்க. ஸோ நிறைய ஆவணப்படம் பார்த்தோம், நிறையா புத்தகங்கள்லாம் ரீட் பண்ணோம், குட்டி குட்டி புத்தகங்கள்லாம். நிறைய பேரோட பங்களிப்பு இதில் இருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாரும் நம்ம சொன்னதுக்காக நிறைய பேர் வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஃபேமிலியோடலாம் கூட்டலாம் இருக்காங்க நம்ம நண்பர்கள்லாம். ஸோ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நன்றி தோழர். ரெண்டு பேருமே சிறப்பாக பேசுனீங்க தோழர். ரொம்ப ரொம்ப நன்றி தோழர்.